இன்னைக்கு இருக்கிற அதே போல்ட்னஸ், இன்னைக்கு என்ன உங்களுக்கு ஒரு ஐம்பது வயசு இருக்குமா? கட் பண்ணா ஒரு பத்து வருஷம் முன்னாடி நாற்பது வயசு, ஏன் நான் நாற்பது வயசு ஆக்டிவா இருந்த காலகட்டம் தானே, துடிப்பா இருந்த காலகட்டம் தானே. அப்போ போய் பேச வேண்டியதானே, ஏன் பேசல? ஒரு நாள் முழுக்க காத்து கிடந்து அந்த அம்மா கார் எடுத்துட்டு வந்துருச்சு. கார் எடுத்துட்டு வந்த உடனே நடுவழியில அப்போ மகனும் கையை கட்டி நின்ன உடனே பார்த்து நிப்பாட்டுங்கன்னு சொல்லி நடு ரோட்ல, கொடநாட்டுல, ஊட்டியில நடு ரோட்ல ஜெயலலிதாவுடைய காலில் விழுந்தீங்களா விழலையா? அம்மையார் ஜெயலலிதாவுடைய காலில் விழுந்து கெஞ்சி கூத்தாடி கதறி என் பையனை மன்னிச்சிருங்கன்னு உங்க அப்பா சொன்னதுனால, அம்மா மன்னிச்சிருங்கம்மான்னு நீங்க சொன்னதுனால, அதுக்கப்புறம் தலைவான்னு மட்டும் வந்துச்சு. டைம் லீட தூக்கி தூக்குனீங்க. இப்போ காட்சிகள் உள்ள சின்ன சின்ன வசனங்களை தூக்கினீங்க. தூக்கிட்டு கம்பக்கூட்டுல கையை வச்சுக்கிட்டு என்ன வீடியோ போட்டீங்க? இன்னைக்கு சிங்கம் கர்ச்சிச்சுன்னா எட்டு கிலோமீட்டருக்கு காடே அதிரும் அப்படின்றீங்கல்ல, அன்னைக்கு என்ன பண்ணீங்க? நாங்க ஒட்டுமொத்தமான டீமும் அதிர்ந்து போயிருக்கோம். எதுக்கு அதிர்ந்தீங்க? அன்னைக்கு ஜெயலலிதாங்கிற பெண் சிங்கம் கர்ச்சிச்சுது.